நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடேசரில் போயிட்டு நீங்கள் புதிய நபர்களை இணைக்க முயற்சி செய்யும் பொழுது மதியத்துலேருந்து அந்த பேஜ் ஒயிட்டாக வந்திருக்கும். அது ஈவினிங் சரியாயிருச்சு. இப்போ நீங்கள் போய் ஆடேசரில் உங்களுக்கு கீழே நீங்கள் ஓஎம் நபரை இணைக்கலாம். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனில் நிறைய அப்டேட் போயிட்டுருக்குது, இன்னமும் போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் வந்திருக்கிற ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட் யூசரில் போனீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் உங்களுடைய யூசர் நேம் தெரியும், உங்களுக்கு கீழே இருக்கிற டைரக்டாக டவுன்லைன் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஐடி போடணும் அவங்களுக்கு தெரியல உங்கள் டவுன்லைனுக்கு அப்படின்னா நீங்கள் அவங்களுடைய அந்த யூசரில் போய்ட்டு நீங்கள் ஐடி போட்டு கொடுத்துருக்கீங்க. இனிமேல் இன்னிலிருந்து உங்களுக்கு கீழே டைரெக்டாக இருக்கிறவங்கள மட்டும்தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். பட்டு உங்களுடைய டைரெக்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் ஐடி போட்டு கொடுக்க முடியும். வேறு யாருக்கும் உங்களால் ஐடி போட்டு கொடுக்க முடியாது. எதற்காக இந்த அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து ஓஎம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஏதோ ஒரு அட்ரஸை வாங்கி அனுப்பி விட்றீங்க, ஒரு டீட்டெயிலை கொடுக்குறீங்க, அவங்கவுங்க தப்பு தப்பாக போட்டுட்டு கடைசியில் நிறுவனத்துக்கிட்ட போய் இந்த மாதிரி தப்பாக போட்டுணும் அப்படின்னு நிற்கும்போது அதனுடைய டிலே வந்து ரொம்ப அதிகமாகுது. அதனால் டைரெக்டில் இருக்கிற உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் ஐடி போட்டுக்க முடியும். வேறு யாருக்கும் உங்களுடைய டவுன்லைன் இருக்கிறவங்களுக்கு upline ஐடி போட்டு கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான அப்டேட் தான் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமிங்கு டேட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, ஒரு சர்வர் இஷ்யூவில் நான் வீடியோ பார்த்துட்டேன், எனக்கு அமௌண்ட் இருந்துச்சு, அப்புறமா காணாமல் போச்சு அப்படிலாம் இனிமேல் யாருமே சொல்ல முடியாது. அப்பப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறத நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஆத்தென்டிகேட்டடாக இருக்கும். ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னாலே நம்ம அதை கொடுத்து நிறுவனத்துக்கிட்ட சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நிறுவனத்தில் வந்து 10 வண்டி லாரிகள் வந்து இந்த சரக்கை வந்து பரிமாற்றம் செய்கிறதுக்காக டெலிவரி எடுத்திருக்காங்க. அதுக்குண்டான வீடியோக்கெல்லாம் எம்டி சார் வருவார். எனக்கு வந்துச்சு, பட் அது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, அதனால் போடலை. அதனால் நாளைக்கு ஒரு தெளிவான வீடியோ கிடச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா சில நெகட்டிவ்ஸ் வீடியோலாம் பார்த்துட்டு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. அவங்க எப்பயுமே நெகட்டிவான வீடியோ போடுறவங்க தான், இது புதுசு கிடையாது, எப்பயுமே போடுறவங்க தான். அதை நம்ம பார்த்துட்டு வந்து பயம் அடைய வேண்டிய வேலை இல்லை. அவங்களுடைய கோட்பாடு நான் குறை சொல்லுவேன், நம்மளுடைய கோட்பாடு myv3ads நல்லா ரன் ஆகுது, எல்லாரும் பயன் வாங்கிட்டு இருக்கிறாங்க, அதை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். அவங்க கருத்தை அவங்க சொல்லிட்டு நம்ம கருத்தை நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ரெண்டுக்கும் சரியான கருத்து எது அப்படின்றத அரசாங்கம் முடிவு பண்ணும். அதை விட்டுட்டு நாம் ஏன் போய் தேவையில்லாத அதையும் இதையும் கேட்டு டென்ஷன் அடைய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது என்னோட கருத்து.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் லாக் அவுட் கொடுக்காம வெளியில் வந்துட்டு ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணும்போது ஓப்பனே ஆகலை, ட்ரை அகன் ட்ரை அகன் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி எம்டி சாரோட வீடியோவுமே தொடர்ந்து உங்களுக்கு வருது, அட்வர்டைஸ்மெண்ட்டே வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எல்லாமே சரியாயிருச்சு. அதனால் நீங்கள் பார்க்குறவங்க போய் பார்க்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வேலை, அதனால தான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த தகவலை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் யாரும் எதையும் பார்த்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? எதுவாக இருந்தாலும் நிறுவனத்தினுடைய எம்டி வந்து வீடியோவில் சொல்லுவார். பல ஊடகங்களாகட்டும், பல யூடியூப் சேனல்களாகட்டும், அது அவங்களுடைய கருத்து. சுதந்திர இந்தியாவில் யார் வேணாலும் எதை வேணாலும் பேசுகிறதுக்கு உரிமை உண்டு. அதை ரைட்டாக தப்பா அப்படின்றத முடிவு பண்ணுறதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க முடிவு பண்ணி சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம எந்த ஒரு முடிவுமே எடுக்கணுமே தவிர, அதுக்கு முன்னாடி நீங்கள் நினைக்கிற மாதிரியோ அல்லது நான் நினைக்கிற மாதிரியோ மற்றவங்க நினைக்கிற மாதிரியோ எதுவுமே அங்கே நடக்க போகிறது கிடையாது. அதனால் எல்லோரும் நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நினைங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.